எனக்கு நம்மள நினைச்சா எனக்கு ஒரே சிரிப்பா வருதுவே.
ஏன் அப்படி என்ன நடந்து போச்சு?
இல்ல, கடை முழுக்க இவ்வளவு நேரம் சுத்தி சுத்தி அவ்வளவு துணியையும் பார்த்துட்டு ஒரு துணி கூட எடுக்கல. நம்ம பாட்டுக்கு திரும்பி வந்துட்டோம் ஒண்ணும் எடுக்காம. அந்த கடைக்காரன் நம்மள என்ன நினைச்சிருப்பான்?
அதெல்லாம் அந்த கடைக்காரன் ஒன்றும் நினைக்க மாட்டான் பூமாரி. ஏன்னா அந்த கடைக்காரனுக்கே தெரியும், இங்கே முக்காவாசி பேர் இப்படி தான் வந்து பார்த்துட்டு சும்மா பார்த்துட்டு தான் போவாங்கன்னு. இந்த மூஞ்சிங்கெல்லாம் வாங்குமா வாங்காதான்னு அவன் மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவான். அதனால தான் நம்மளை யாருமே கண்டுக்கிடல பேரு.
ஆமா பூமாரி, முக்காவாசி பிள்ளைகளும் நம்மளே மாதிரி தான். அவ்வளவும் துணியை பாக்குதுவே, பிடிச்சிருக்குன்னு பில்லை பாக்குதுவே, பார்த்துட்டு அதோட ரேட்டை பார்த்துட்டு எம்மா அப்படின்னு சொல்லி பயந்து கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு ஓடிடுச்சுவே. அதே மாதிரி தான் நம்மளே மாதிரி தான் அவ்வளவும் இருந்திருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. அதனால இதெல்லாம் பெருசா எடுத்துக்கப்படாது. நம்ம கூட வந்ததுல அந்த ரெண்டு பிள்ளைகளும் தான் அந்த துணியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிருக்கு. நம்மலாம் ஒண்ணும் பண்ணல. சரி, அடுத்து அந்த பிள்ளைகளும் மேக்கப் திங்ஸ் வாங்க போயிருக்கு. அங்க போவோமா? நம்மளும் அதுவே பாக்குற சாக்குல நம்மளும் அப்படியே சுத்தி பார்த்துட்டு என்னென்ன வாங்குதுன்னு பார்த்துட்டு வருவோமா? ஆமா, நானும் ஒரு லிப்ஸ்டிக் வாங்கணும் பத்துக்க.
பரவாயில்லையே, சோனி லிப்ஸ்டிக்லாம் வாங்க போகிறாள. அதுக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறாவது தேவைப்படும். காசு வச்சிருக்கியா ஐநூறுரூவா?
ஆ, என்னது ஐநூறா?
ஆமாம், குறைஞ்சது அங்கே லிப்ஸ்டிக் விலையெல்லாம் ஐநூறுரூவா இருக்கும்.
ஐநூறு ரூபாய்க்கு நாக்கு வலிக்க போக வேண்டியதுதான். நான் போடுற லிப்ஸ்டிக்கே பத்து ரூபா லிப்ஸ்டிக்கு ஸ்கின் லிப்ஸ்டிக் தான் போடுவேன். சரி, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டீசெண்டாக ஒரு கலர் லிப்ஸ்டிக் ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன்னா நீ என்னன்னா ஐநூறுரூவாங்க.
ஆமாம் வே, நீங்கள் எல்லா கடையிலையும் எப்படி இருக்குன்னு ரேட்டெல்லாம் பார்த்துடலாம். மேக்கப் கடையிலையும் அப்படி தான் இருக்கும்.
அது சரி ஏம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் எதுவும் வாங்கலை. நம்ம வேடிக்கை மட்டும் பார்க்க தான் லாக்கி. சரி, வேடிக்கை பார்க்கையாவது அங்கேயாவது போவோம். போர் அடிக்கல, வேற எங்க தான் போறது? அவ்வளோ ஒவ்வொரு தசைக்கு போயிட்டாவே எங்க கிடக்காவளோ தெரியல. நம்ம சும்மா அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவோம். அந்த பிள்ளைகள் போற போக்கிலே வை. இந்த சந்தியா வெங்க? எப்ப சந்தியா, உனக்கு எங்க கூட வர்ற ஐடியா இல்லையா? சோனி, இந்த Dress அழகா இருக்குபே. இந்த பொம்மைக்கே இவ்வளோ அழகா இருக்குன்னா நமக்கெல்லாம் போட்டா எவ்வளோ அழகா இருக்கும். அதெல்லாம் போட்டு அழகா தான் இருக்கும். எல்லாத்துக்கும் காசு வேணுமே. காசு வச்சிருக்கியா? காசு, பணம், துட்டு, மணி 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 வச்சிருக்கியா இல்லையா? மணியா? மணிக்கு நான் எங்க போறது? அப்பனா ஒழுங்கு மரியாதையா வந்துரு. கடைக்காரன் அடிச்சு வெளியே தரத்துறதுக்குள்ள. இவ்வளவு நேரம் அங்கதான் சுத்திட்டு வந்திருக்கோம். இன்னும் அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தா அந்த கடைக்காரன் அவ்வளவுதான், நம்மள என்னமோ திருட்டு கும்பல்னு நினைச்சிட போறான். ஒழுங்கு மரியாதையா ஓடி வந்துரு. ம், வரேன் வரேன் இரு.
ஏ மாப்பிள, என்ன கூப்பிட கூப்பிட சத்தம் தராம இருக்கான்? ஏய் மாப்பிள. ஆ சொல்லு மச்சான். என்னல என்னாச்சு? கூப்பிட கூப்பிட சத்தம் தராம திருத்தணி எங்கேயோ பார்த்து முடிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு? இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. சரி கேம் ஸ்டேஷன் போலாமா? அங்க போனா கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், விளையாடிட்டு இருக்கலாம். ஏன்னா நம்ம சும்மா அங்கேயே எவ்வளவு நேரம் தான் சுத்திட்டு இருக்குது. இந்த பிள்ளைகளும் மேக்கப் திங்ஸ் ட்ரெஸ்ன்னு அங்க எங்கன்னு சுத்தி அதுவா பொருளா திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குவேன். நமக்கெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது. நம்ம இதை பார்த்துட்டு இருந்தா வெறுத்து போவோம். நம்ம பாட்டுக்கு போவோம், நேரா போயிட்டு பிளே ஸ்டேஷன்ல போய் விளையாடிட்டு இருப்போம். சரி போலாம். அதுக்கு முன்னாடி நாங்க அந்த பசங்க நம்ம கூட வந்தாங்களா, அந்த பொண்ணுங்க அவங்களாம் அங்க துணி கடை கிட்ட நிக்காங்க. அதான் ஏதாவது வேணுமா என்னன்னு என்ன ஏதாவது கேட்டுட்டு வரலாமான்னு பார்த்தேன். ஓ இந்த பொண்ணுங்களா? சரி இதுக்கு எதுக்கு இந்த மொழி முழிச்சிட்டு இருந்த? என்னை கூப்பிட்டா நானும் வர போறேன். ம் சரி வா, என்னன்னு கேட்டு வரலாம். எங்க அந்த வாயாடி? அந்த வாயாடி அங்க தானே இருக்கா?
ச்சே, நமக்கு பிடிச்சதை வாங்கணும்னா கூட அதுக்கு காசு வேணும். என்ன இங்க பாரு, துணின்னு இல்லை, எதுவா இருந்தாலும் சரி, நமக்கு பிடிச்சதை வாங்கணும்னா அதுக்கு முத நம்ம கிட்ட காசு பணம் துட்டு மணி எல்லாம் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆசையே படணும். காசு பணம் இல்லைன்னா நம்ம எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. அழகா இருக்குன்னு பார்த்து ரசிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா அது நமக்கான பொருள் இல்லைன்னு அர்த்தம். என்ன புரிஞ்சுதா? ம், புரிஞ்சுது புரிஞ்சுது.
என்னாச்சு சந்தியா? ஆமா, எதுவும் பிரச்சனையா?
ஆமா, இவர் பெரிய ஜேம்ஸ் பாண்டு, பிரச்சனை என்னன்னு சொன்ன உடனே தீர்த்து வச்சிருவாரு.
என்ன ஆரம்பத்திலே இப்படி கலாய்க்குதுவே?
பிரதர், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. எங்க சோனி எப்பயுமே இப்படிதான். யார் என்னன்னுலாம் பார்க்க மாட்டா. யார் என்ன பேசினாலும் அதுக்கு இப்படிதான் கவுண்டருக்கு டைலாக் போட்டு அவங்களும் மொக்க பண்ணிக்கிட்டு இருப்பா. அதனால நீங்க இன்னும் தப்பா எடுத்துக்கிடாதீங்க.
சச்சா, இதுல என்ன இருக்கு? நானா ஒன்னும் பெருசா எடுத்துக்கல சிஸ்டர். சந்தியா ஒரு நிமிஷம் இங்க வாயேன். இப்படி எல்லாம் ஜாலியா பேசினா தானே நமக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் எல்லாமே கிடைக்கும்.
யாரு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? என்ன சரண் சொல்லு.
இல்ல, அந்த துணி கடைக்குள்ள ஒரு பொம்மை கிட்ட நீ ரொம்ப நேரமா நின்று அந்த துணியை பாத்துக்கிட்டே இருந்த. உனக்கு அந்த துணி ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆ, அது நான் சும்மா நல்லா இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல சந்தியா, உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நான் வேணா வாங்கி தரேன்.
எம்மா, நல்ல வேலை சோனி அங்கே நின்று பேசிட்டு இருக்கிறதுனால அவ காதுல விழல. அவ காதுல மட்டும் விழுந்திருந்து நான் இப்போ செத்தேன்.
ஏன் சந்தியா?
வேற நீ துணி எடுத்து தரேங்க. எம்மா, எனக்கு துணியெல்லாம் வேண்டவே வேண்டாம்மா.
இல்ல சந்தியா, நான் அப்பவே அங்கிருந்து பாத்துட்டு தான் இருந்தேன். நீ அந்த ட்ரெஸ்ஸை ரொம்ப நேரமா வச்சு பார்த்துட்டே இருந்த, அதான் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. வேணா நான் வாங்கி தரேன் சந்தியா, நீ வாங்கிக்க.
ஐயோ சரண், வாய்ப்பே இல்லை. நீ வேற சும்மா இரு, எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம்.
நான் இப்போ வாங்கி உன் கையில தரமாட்டேன், வாங்கி நான் வச்சுக்கிட்டேன். ஊருக்கு வந்தப்ப நம்ம காலேஜ் போயிருவோம்ல, அதுக்கப்புறமா நான் காலேஜ்ல வச்சு நீ தரேன், அப்ப நீ வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போ. அப்ப நான் உங்க வீட்டுல கேட்கும்போது உன் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது பர்த்டேக்கு இல்ல எதுக்காவது ஒன்று வாங்கி தந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிரு.
சே சே சரண் வேண்டாம், எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம். நீ எதுவும் எனக்கு வாங்கி தராத. நான் குயின்ஸ்டாண்டில் நீ எனக்கு கீ செயின் வாங்கி தந்ததுக்கே நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன்ல. அது எவ்வளாண்டு பொருள், அந்த பொருள் எனக்கு வாங்க பயமாக இருக்குது. நீ என்னென்னா ட்ரெஸ் எடுத்து தரேங்க. எம்மா, எனக்கு வேண்டே வேண்டாம்ப்பா.
ப்ளீஸ் சந்தியா, உனக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு ஆசையா இருக்கு.
ஒன்றும் தேவையில்ல, நீ அமைதியாக இருந்தாலும் எனக்கு அதுவே போதும்.
ப்ளீஸ் சந்தியா.
சும்மா இரு சரண், இந்த மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் நான் கடுப்பாயிருவேன் பத்துக்க.
சரி சரி, கோவப்படாத சந்தியா.
ம், அது அந்த பையன் இருக்கட்டும்.
அப்போ நான் எது வாங்கி தந்தாலும் வாங்க மாட்டேன் தானே?
ம், வாங்க மாட்டேன். சரி, நீ எதுவும் உனக்கு வாங்கலையா? எதுவும் பர்ச்சேஸ் பண்ண மாதிரியும் இல்லை, ஒன்றும் இல்லை?
ம், நான் எதுவும் உங்க வந்தா வாங்க மாட்டேன். நேராக பிளே ஸ்டேஷன் போய் அங்கே விளாடுவேன் நல்லா. அப்படியே அங்கேயே டைம் பாஸ் பண்ணிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம் நாங்கள் எப்பயுமே. நான் எதுவும் பெருசாக அங்கே பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன்.
ஓ அப்படியா? ஏன் ரேட் அதிகமாக இருக்குன்னா?
சே அப்படி இல்லை, நம்ம ஊர்ல எல்லாம் வாங்கிக்கலாம்ல. இங்கே வாங்கிட்டு இங்க இருந்து சமந்துட்டு நம்ம ஊருக்கு கொண்டு போறது அதெல்லாம் நமக்கு பிடிக்காது. இதுக்கு முன்னாடி இங்கே இருக்கும்போதெல்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக சென்னை வந்தேன்னா பெருசாக அப்படிலாம் நான் பர்ச்சேஸ் பண்ணதில்லை. சும்மா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஏதாவது தேட்டரில் போய் மூவி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
ஓ, ஃப்ரெண்ட்ஸோட வருவீங்களோ?
ஆமா, ஸ்கூல் படிக்கும்போது பசங்க எல்லாரும் அப்பப்போ ஸ்கூல்ல கட் அடிச்சுட்டு இங்க வருவோம்.
பாருடா. சரி, அப்ப இப்ப விளாட போக வேண்டியது தானே, எதுக்கு இங்கே சுத்திக்கிட்டு இருக்க?
எல்லாம் உனக்காக தான்.
எது எனக்காகவா?
ஆமா, வேற நம்ம மட்டும் போயிட்டு விளையாடிட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல. எங்களை நம்பி எல்லாரும் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லா இடமும் சுத்தி காட்டணும், உங்களை சேஃபா பாத்துக்கணும், பாடி கார்டு மாதிரி. அதுக்காக தான் உங்க பின்னாடியே அப்படியே நீங்க இருக்கிற இடம்லாம் பார்த்து பார்த்து சுத்திக்கிட்டே இருக்கோம்.
பாருடா. சரி, சாப்பிடையாவது போயிருக்கலாம்ல. எங்க அம்மாலாம் அங்கதான் போயிருக்காங்களாம் சாப்பிட்றதுக்கு.
போலாம் தான், இருந்தாலும் உங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க மட்டும் அங்க போய் சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல.
எது?
ஆமா, உங்களை விட்டுட்டு சாப்பிட எனக்கு மனசு வரல.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சரி, நீங்க எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க, அப்புறம் எல்லாரும் ஒண்ணா போய் சாப்பிட போலாம். நான் சஞ்சனா எங்க இருக்கா என்னன்னு கால் பண்ணி கேட்டேன். அப்பதான் சொன்னா நாங்க நாங்க பியூட்டி திங்ஸ் என்னமோ வாங்கிட்டு இருக்கோம்னா. அப்பதான் அம்மா நாங்க மேலே போய் அத்தெல்லாம் மேலே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்பதான் ஆன்ட்டி எல்லாருமே போயிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுது.
ஓஹோ, அப்போ எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுட்டு தான் சுற்றிட்டு இருக்கீங்களோ?
அம்மா வேற வேற என்ன வேலைங்க எனக்கு? சரி, உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று சொல்லு, நான் வாங்கி தரேன்.
இந்த வாரு, மறுபடியும் மறுபடியும் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா கடுப்பாயிருவேன் பத்துக்க.
சிஸ்டர் சீரியஸா நீங்க டென்த் ஸ்டாண்டர்ட் தானா?
ஆமாம்
அச்சோ, நான் கூட நீங்க என்னை விட பெரிய சீனியரா இருக்கும் காலேஜா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க என்னன்னா டென்த்துங்கீங்க. எனக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு.
பிரதர், நான் ஹைட்டாக இருந்தால் தான் எல்லாரும் அப்படிதான் நினைக்காங்க. நான் சின்ன பொண்ணு தான்.
ஆமா, அவ பேரே சின்ன பொண்ணு தான் தெரியுமா?
ஓ அப்படியா? உங்களுக்கு போய் யார் சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சது? பெரிய பொண்ணுன்னு பேர் வச்சிருக்கணும் உங்களுக்கெல்லாம்.
அது அவங்க அத்தை பேரு பெரிய பொண்ணு, அதனால என் பேரு சின்ன பொண்ணு.
ஓ my God, இவங்களே மாதிரி ஹைட்டா ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்களா அவங்க அத்தை?
ஆமாம், அவங்க தான் எங்கள் அத்தை.
ஏன் ஒரே மாதிரி ரெண்டு பேர் ஃபேஸ் கட் பார்த்து கூட உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல? உங்க கண்ணு என்ன அவ்வளோ நொல்லையா? கண்ணும் பியூஸ் போயிருச்சோ?
சிஸ்டர் நீங்க ரொம்ப டேமேஜ் பண்றீங்க என்னைய.
அப்படிதான் ப்ரோ பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன்.
எங்க வீட்டுல ஒரு வாயாடி இருக்கா, அவளும் டென்த்து தான். அவ மார்க்குக்காக தான் நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு.
யார் அந்த சஞ்சனான்ற பொண்ணா?
ஆ ஆமா ஆமா, அந்த வாயாடி தான்.
ஓ, அந்த சூனியக்காரியும் டென்த்து தானா?
What what did you say?
ஐயோ சோனி, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டாலே.
ஆமா, நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல, அந்த சின்ன பொண்ணு டென்த் ஸ்டாண்டர்ட் தானான்னு கேட்டேன்.
ஓ அப்படி கேட்டீங்களா? ஆமா ஆமா, அவளும் டென்த்து தான். அவ மார்க்குக்காக தான் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கோம். அவ வேற டெஸ்ட் நல்லா எழுதிருக்கேன்னு இருக்கா, அதனாலவே ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு.
அப்படியா ப்ரோ? அந்த பொண்ணு நல்லா படிப்பாளா சஞ்சனா?
அவ ரொம்ப பிரில்லியன்ட்னு சொல்ல முடியாது, ரொம்ப புவர்னு சொல்ல முடியாது. ஆவரேஜா ஓகேவா படிப்பா, அவ்வளவுதான்.
ஆமாம் ப்ரோ, நீங்கள் டென்த்து டுவெல்த்துலலாம் எவ்வளோ மார்க்கு? நீங்கள் எப்படி சூப்பராக படிப்பீங்களா எப்படி? உங்கள் மார்க்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்ல. உங்களை மாதிரி நாங்களும் பெரிய ஆளாக நல்லா வரணும்னு நினச்சி படிப்போம்ல.
ம் கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. நம்ம மார்க் லட்சணம்லாம் சொன்னா இன்னும் கேவலமா இதுவா கலாய்க்கும்.
ஆமா பிரதர், சொல்லுங்க சொல்லுங்க, உங்க மார்க்கெல்லாம் தெரிஞ்சுக்க நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம்.
ஐயய்ய, என் மார்க்கெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை பார்த்தாலே பெரிய படிப்பாளி புள்ள மாதிரி, ஜீனியஸ் மாதிரி தெரியுது. நல்லா கூலர்ஸ்லாம் போட்டுட்டு படிப்பாளி புள்ள மாதிரி சமத்தா தெரியுறீங்க. அதனால எப்படி நீங்க நல்ல மார்க் தான் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்களா, நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
மாப்பிள என்ன மச்சான் இதுக்கு மேல அங்க நின்னா சரிப்பட்டு வராது மாப்பிள்ள, வா போலாம். என்னாச்சு மச்சான்? அட நீ இப்ப வர போறியா இல்லையா? நீ இப்ப வரலன்னு வை, நான் பாட்டுக்கு பிளே ஸ்டேஷன் போய் விளையாட ஆரம்பிச்சிருவேன். நீ வந்தாலும் சரி வரலனாலும் சரின்னு.
என்ன நீங்க மார்க்க கேட்டதை இப்படி தெரிச்சு ஓடுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்களாம் சின்ன பிள்ளைகள், அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நாங்க போய் விளையாட போறோம். நீங்களும் உங்களுக்கு லிப்டிக்கு பவுடர் போட்டுன்னு ஏதாவது சீப்பு கீப்புன்னு வாங்கணும்னா போங்க, போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
நாங்க அதெல்லாம் வாங்க போல. நீங்க எங்க பிளே ஸ்டேஷன் சொன்னீங்களா, அங்க விளையாடலாமோ?
ஆமா, பிளே ஸ்டேஷன்னா விளையாடுற இடம் தானே.
ஐ ஜாலி, அது எங்க இருக்கு?
அது அங்க இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்கு.
அட எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நாங்களும் வந்து விளையாடுவோம்ல.
அப்படியா விளையாடணுமா? அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு.
என்னது ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபாய் எதுக்கு நான் தரணும் உங்களுக்கு?
ஆமா, பிளே ஸ்டேஷன் போய் விளையாடணும்ல, அதுக்கு தான் ஆயிரம் ரூபாய் தான்.
அட இது நல்லா பகல் கொள்ளையா இருக்கே.
இந்த பகல் கொள்ள ராத்திரி கொள்ளலாம் எனக்கு தெரியாது, ஆயிரம் ரூபாய் தான் பிளே ஸ்டேஷன் போலாம்.
நான் எதுக்கு விளையாட போறதுக்கு உங்களுக்கு காசு தரணும்?
இங்க பாரு வாயாடி, அங்க விளையாட போனோம்னு வை பிளே ஸ்டேஷனுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டினாதான் உள்ளே விடுவாங்க விளையாடுறதுக்கு.
என்னது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் விளையாட விடுவாங்களா? நான் ஊர்லயே போய் தனியா விளையாடிக்கிட்டேன்ப்பா, எனக்கு வேண்டாப்பா.
அப்படியா சந்தோஷம். அப்ப நீ ஊர்ல போய் தனியா விளையாடு. மாப்பிள்ள வாரியா இல்லையா நீ இப்போ? இந்த இந்த வாரேன். சந்தியா ஏதாவதுன்னா எனக்கு உடனே கால் பண்ணேனே. நாங்க இங்க தான் பிளே ஸ்டேஷன்ல விளையாடிட்டு இருப்போம்.
ம் சரி.
வா மச்சான் போலாம். சீக்கிரம் வா, இடத்த காலி பண்ணுவோம். என்னாச்சு மச்சான் இவ்வளவு பயந்து போயிருக்க? ஐயோ, நம்ம வீட்டு வாயாடியை விட பெரிய வாயாடி இருக்குது இதுவெல்லாம்.
அட அந்த பையன் எப்படி மார்க்க கேட்டதும் தெரிச்சு ஓடுனான்னு பாத்தியா?
அப்ப அந்த பையனை நம்ம ரெண்டு பேர் மாதிரி சுமாராக தான் படிப்பானா இருக்கும்னு நினைக்கேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நான் தான் இருக்கிறதுலே பெரிய கூமுட்டைன்னு நினைச்சேன். என்னை விட பெரிய பெரிய கூமுட்டைகள்லாம் சுத்திக்கிட்டு தான் இருக்குது.
அது சரிதான்.
இவ ஏன்பா அப்படி சொல்ற அந்த பையனை அதுக்கு கூமுட்டைன்னு? ஆமா மகாராணி, நாங்க இங்க பிஸியா பேசிக்கிட்டு இருந்ததை உன்னையே மறந்துட்டேன். என்ன நீங்க ரெண்டு பேரும் தனியா போய் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது, என்ன சொல்லிட்டு போறான் அந்த பையன்? ஆமா, ரெண்டு பேரும் என்னமோ ராணுவ ரகசியம் மாதிரில நின்னு பேசிட்டு இருந்தாவே.
ஆமா சந்தியா சொல்லு சொல்லு, என்ன பேசுனா அந்த பையன்?
இப்ப லூசு கிறுக்கிவளா? ஒன்றும் இல்லவே, சும்மா தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே, என்ன ஏதோ வாங்குனீங்களா, ஏதாவது வேணுமா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அதான் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் சும்மா தான் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓஹோ, அதை தான் இப்படி அரை மணி நேரமாக பேசிக்கிட்டு இருந்தீங்களாக்கும். வேற எங்க படத்துக்கு போலாமான்னு சொல்லி கேட்டான். யாரு நீங்க ரெண்டு பேருமா? சே சே லூசு, எல்லாரையும் தான். வேணா உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் கேட்டு சொல்லு, வேணா படத்துக்கு போகலாம், சூப்பராக இருக்கும் படம் அங்கே பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் எம்மா எனக்கு தெரியாதும்மா, எங்கள் அம்மா கிட்ட தான் எதாக இருந்தாலும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அட நம்ம அம்மாட்டெல்லாம் போய் கேட்டேன்னா அவ்வளோதான், மூஞ்சிலே குத்தி போடுவா. அவளே எப்போ ஊருக்கு போவேன்னு இருக்கா, இப்போ படம் பார்க்கறதுக்கெல்லாம் போய் கேட்டேன்னா அவ்வளோதான்.
ஆமா பெரிய பொண்ணு அத்தட்ட கேட்டாதான் எதுனாலும் ஓகே பண்ணுவாவ. நீ பெரிய பொண்ணு அத்தட்ட கேட்க சொல்லியிருக்கலாம்ல அந்த சரண் பையனை.
ஆமாம் சொல்லியிருக்கேன், அத்தைக்கிட்ட கேள்வி எதாக இருந்தாலும் அவங்க எது எது சொன்னாலும் எங்கள் அம்மா சரி சொல்லுவாவ, நீ அவியலை தான் வேணா கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னேன். சரி முடிஞ்சா அப்போ பேசி பார்க்கேன்னு சொல்லியிருக்கான். ஐ ஜாலி, படம் பார்க்க போறோமா? என்ன படம்? ஏதோ இப்போ புதுசாக அரண்மனை ஃபோர் வந்திருக்காமே, அந்த படத்துக்கு போகலாமான்னு சொல்லி கேட்டான். ஐ ஜாலி ஜாலி, அரண்மனை ஃபோரா?
ஐ பேய் படம் செம்மையா இருக்குமே. ஐ அப்ப நம்ம இப்ப பேய் படம் பார்க்க போறோமா? ஐ ஜாலி ஜாலி.
இவ இன்னும் ஓகே சொல்லலைங்க யாரும். அவன் போய் என்ன கேட்டு பர்மிஷன் வாங்கி சரின்னு சொன்னாதான் நம்ம போக முடியும்.
ஐ நான் கூட இந்த ஊருக்கு வந்து சும்மா சுற்றிக்கிட்டே தெரியாம இந்த மாதிரி படம்லாம் பார்க்க போனால் சூப்பராக இருக்குமேன்னு நினச்சேன். இங்கேயே தேட்டர்லாம் இருக்கா?
ஆமாம், தியேட்டர்லாம் இருக்குதான்.
ஐ ஜாலி, படம் பார்க்க போறோம், படம் பார்க்க போறோம், பேய் படம் பார்க்க போறோம்.
சரி வாங்க, அது நடக்குமோ நடக்காத நீங்கள் பாட்டுக்கு கனவு கண்டுகிட்டு இருக்காதீங்க. இப்போ என்ன எங்கே எங்கேயோ போனோம் நீங்களே, எங்கே டீ போனோம் நீங்கள் எவ்வளோ நேரம்?
சோனிக்கு லிப்ஸ்டிக் வாங்கணுமா? நம்ம வேடிக்கை தான் பார்க்க போறோம். அங்கேயும் போய் அப்படியே லிப்ஸ்டிக்கை வேடிக்கை பார்த்துட்டு வருவோம் வாங்க. ஆமாவே, நிறைய லிப்ஸ்டிக் வச்சிருக்காங்க. ஏதாவது ட்ரையலுக்கு வச்சிருந்தா ஒரு லிப்ஸ்டிக் எடுத்து நம்ம போட்டு பார்த்துட வேண்டியதுதான். வாங்க தான் முடியாது, போட்டாவது பார்க்கலாம்ல.
ஆமாம் சோனி, இது கூட நல்ல ஐடியா தான். வா வா, அந்த வேலையை போய் பார்ப்போம்.
என்னதுக்கோ இது?
இதுதான் பீட்சா, சாப்பிட்டு பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
ஐயே, இது காஞ்சிக்கிட்டு ரொட்டி கணங்கா உள்ள இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குமா?
எனக்கும் இது அவ்வளவு பிடிக்காது, பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடும். நீங்களும் அவ்வளவு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டுருக்க முடியல என்னமோ தெரியல நினச்சி தான் நான் இதை வாங்கினேன். அப்போ நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களா இது?
ஆமா, நான் சாப்பிட்டிருக்கேன். என் மோவே வாங்கி தருவான்.
அப்படியா? சரி பரவாயில்ல, சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். நான் தான் ஜூஸ் வாங்கிட்டு வரேன். ஆமா, என்ன ரெண்டு பேரும் இருந்தாவில? ஐயா ரெண்டு பேரும் எங்க?
அவிய ரெண்டு பேரும் அக்கா, அவிய ரெண்டு பேரும் எங்க மாமனார் மாமியார் அங்க கீழே இருந்தாவளா, இந்த படிக்கட்டுல ஸ்டெப்ஸ்ல ஏறிக்கிட மாட்டாவ பத்துக்கிட்டுங்க. அதான் லிஃப்ட்ல நாளும் போய் கூப்பிட்டுட்டு வரீங்களான்னு அந்தெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போயிருக்காவ. ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டு வருவாவ.
சரி சரி, ஜூஸ் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி நான் அவ்வளோக்கும் கொண்டு வந்துக்கிட முடியல, அதான் ரெண்டு பேரும் வந்தானா வாங்கிட்டு வர சொல்லலாம்னு பார்த்தேன்.
நான் வேணா வரேன்க்கா, வாங்க.
சரி கொஞ்சம் கோச்சிக்கிடாம வாரீங்களா?
ஐயா, இதுல என்ன இருக்குக்கா, வாங்க போலாம்.
ஆ சரி.
நீங்க எதுனாலும் சொல்லுங்கக்கா, நாங்க எதுவும் வருத்தப்பட மாட்டோம்.
ஆ சரிம்மா.
நல்ல மனுஷியா தான் இருந்திருக்கு. இது தெரியாம தான் அன்னைக்கு தோட்டத்துக்கு வந்து இந்த பொம்பளையா இவ்வளோ பியாய்கதையை சொல்லி விரட்டி விட்டுட்டாளுவே. எனக்கு இப்ப நினைக்கும் போது வருத்தமா இருக்கு லட்சுமி. ஆமா பாத்தீங்களாக்கா, நான் அன்னைக்கு இந்த பொம்பளைய பார்க்கல, இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். ஆமா, நீ வரல என்ன? ஆமா, நான் வரலான்னு உங்க கூட வரும்போது தானே இந்த மனுஷன் எனக்கு கஞ்சியை ஊத்து காப்பியை ஊத்துனிக்கிட்டு இருந்தாரு. அந்த அவருக்கு நான் சாப்பாடு கொடுக்க போயிட்டேன்ல. ஆமா ஆமா ஆமா.
அங்க பாரு.
எங்க பாக்குது? அங்கயா?
யோ நீர் அதெல்லாம் பார்க்காதயா.
நீ தானே பாருன்ன ராமு.
ஆம்பளை பிள்ளைகள் வேலை பாரு, துணிமணியை என்ன அழகா கண்ணியமா போட்டிருக்கானுவ. இந்த பொம்பளை பிள்ளைகள் ஏன் அடக்க அடக்கமா இல்லாம இப்படி துணியை அவுத்து போட்டுக்கிட்டு தெரியுது போல தெரியல. பாதிங்க அப்படிதான் தெரியுது.
ஐயே, நீ வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
ஏன் நான் என்னத்துக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்? நான் என்னது இல்லாத புள்ளாததையா சொல்லிவிட்டேன்?
இங்க பாரு, இங்கெல்லாம் இப்படிதான் வருவாவ. இங்க யாருக்கு அதுலயாவது விழுந்துச்சுன்னா திட்டிக்கிட்டே விட போறாவ, பாத்து.
ஆ திட்டு வாழ்வேல, நல்லா திட்டு வாழ்வே. என்கிட்ட வந்து கேட்கட்டுமே, நான் கிழிச்சு விட்றாண்டே வாயே. நான் என்ன இல்லாத புள்ளாதையே சொல்லிட்டேங்க. திட்டு வாழ்வலாமா திட்டு வாழ்வே.
சுவை இங்க பாரு உமா, நான் எப்படி இறங்குறேன்னு பாரு.
விழுந்து செத்துக்கிட்டு தொலைஞ்சிராதலா, மண்டை பொளந்துரும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. வண்டி வண்டி ரயிலு வண்டி, வெள்ளைக்காரன் கொடுத்த வண்டி, தண்டவாளம் மேலே நின்று தம்மா அடிப்போம் தம்மா அடிப்போம்.
இது கூட நல்லா தான் இருக்கு.
பாரு, மேலே உட்கார்ந்துருந்தோம், கீழே எவ்வளோ அழகாக அந்த பெல்ட் கொண்டு வந்து இறக்கி விட்டுருச்சுன்னு பாரு. எல்லாம் குந்தாணி இனிமே இறங்கு, விழுந்து கிழுந்து செத்து தொலைஞ்சிராத.
அம்மா பெரிய பொண்ணு, இனிமே இந்த கரடு கட்டைவுல நம்ம எங்க போய் தேடுறது?
உள்ள என்ட்ரன்ஸில் உள்ளே வரும்போது ஒரு சோஃபாவில் உட்கார வச்சுட்டு வந்தோம் பேரு, அங்கே தான் உட்கார்ந்துருக்கோன்னு நினைக்கேன். அதனால் வா போய் அங்கே பார்ப்போம். அங்கே இல்லைன்னா தான் பக்கத்தில் சுற்றி தேட வேண்டியிருக்கும்.
எங்கேயும் போயிட்டு வேணா நம்மளால கண்டுபிடிச்சுக்கிட முடியாதே, பெரிய இடமா உள்ள இருக்கு.
எங்கே போயிருந்தாலும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் சுற்றிட்டு இருப்பாவ. அதுவே எப்படியும் மேலே ஏறி வந்திருக்க வாய்ப்பு இல்லை இந்த நகர படிக்கட்டில்.
ஆமா ஆமா, எக்ஸ்கலேட்டர்ல ஏற தெரியாதுல்ல, அதனால கீழே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். சரி வா போய் பாப்போம்.
மருமவன் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும்னா சாயங்காலம் சாயங்காலம் ட்ரெயின் ஏறதுக்கு முன்னாடி இங்க ஒரு புவாயில வாங்கணும் பத்துக்க. இந்த புவாயில இங்கதான் கிடைக்கும், நம்ம ஊர்ல கிடைக்காது பத்துக்க.
என்ன போயில அது?
அது பியாரு ஞாபகம் வராண்டிங்கு. அப்புறம் இவன் சண்முகத்துக்கு தான் போன பண்ணி கேட்கணும். அது புவாயில ஞாபகம் இல்லை எனக்கு. அவன் தான் சென்னையில சொந்தக்காரி யாரோ வாங்கி தருவான்னு சொல்லி தருவான் அப்பப்போ. நல்லா இருக்கும் பத்துக்க.
ஒவ்வொரு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் போயில போடாதையும் போடாதையும்னு, நீர் கேட்க முடியாத சொல் பேச்சு.
அட சும்மா இரு ராமு, நான் என்ன சரக்கு அடிக்கேனா தம் அடிக்கேனா பீடி குடிக்கேனா? புவாயில தானே கொஞ்சம் ஆசைக்கு போட்டுட்டு போறேனா. எப்பயுமா போடிங்க, எப்பயுனா போடிங்க. அதை கூட போடப்படாதுன்னா என்ன கதைன்னு எனக்கு புரியல.
யோ, வயசான காலத்துல எதனா ஏழரை இழுத்து வச்சுக்கிடாதையும்.
அட இனிமே வயசான காலத்துல இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன, இனிமே எது வந்தாலும் போய் சேர வேண்டியது தானே.
அட மனுஷா, போயில கீழன்னு போட்டு புத்துன்னு புத்து வியாதியா, அந்த புத்து வியாதியை அதை வர வச்சிடாதையும், அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வராது, நீ வாயை மூடு.
இதுதானே வந்த வழி?
ம், அது மந்த வழி. இந்தா இந்த பக்கம் தான் வந்த வழி.
ஆ ஆமாம் ஆமாம், இந்த இருக்கு வேலை ரெண்டும்.
என்னடா பெரிய பொண்ணு ரெண்டும் சண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குவ போல இருக்கு.
ஆமாம் அப்படிதான் தெரியுது. வா சண்டையை நிப்பாட்டி கூட்டிட்டு போவோம் சாப்பிடியதுக்குன்னு. சரசக்கா மாமியாரே, என்ன ரெண்டு பேரும் சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கிய?
ஏ வாங்களா, என்ன கிளம்பலாமா?
ஐயா என்ன அதுக்குள்ளே கிளம்பலாமா நீட்டிய?
அதானே, சாப்பிட போக வேண்டாமா? சாப்பிட போறதுக்கு தான் உங்களை கூப்பிட வந்தோம்.
அப்படியா, நேரம் ஆகி போச்சோ?
ஆமா வாங்க வாங்க போலாம்.
ஐயே, அந்த படிக்கட்டுல எங்களால ஏற முடியாதுன்னு தானே நாங்கள் வெளியே இங்கே உட்கார்ந்துருக்கோம். அதுல நம்மளால வந்துக்கிட முடியாதுமா. நீங்கள் வேணா போய் சாப்பிடுங்க. நம்ம வெளியில போகும்போது வேணா வெளியில கடையில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம் நாங்க.
இல்லை அப்படின்னா வாங்கிட்டு வாங்குங்க, நாங்கள் இங்கேருந்து சாப்பிடியோம்.
அப்படியெல்லாம் தரமுண்டாவ. நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களை லிஃப்ட்டில் கூட்டிட்டு போகிறோம். அந்த படிக்கட்டில் தானே உங்களால் வர முடியாது, லிஃப்ட்டில் போகலாம் வாங்க.
அப்படியா லிப்ட் இருக்கோ? அப்ப சரி வாங்க போவோம். இது தெரியாம தானே இங்கே உட்கார்ந்துருக்கோம்.
வாங்க வாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்.
மாப்பிள்ள எங்க பாரு, நான் போடுறது இப்ப எப்படி ஹோல்ல போய் கரெக்டா உழுதுன்னு பாரு.
ஏ சூப்பர். ஏ மாப்பிள்ள அங்க பாரு. என்ன இவன் கூப்பிட கூப்பிட கவனிக்காம அவன் பாட்டுக்கு என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சரி என்னமோ பண்ணிட்டு போறான், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். சே சந்தியாவுக்கு எதுவுமே நம்ம வாங்கி கொடுக்க முடியலையே, ஏதாவது வாங்கி கொடுக்கணுமே. ம் சஞ்சனா மேக்கப் கடையில் நிற்கிறேன்னு சொன்னான். அங்கே எப்படியும் மேக்கப் திங்ஸில் ஏதாவது ஒன்று வாங்கி சந்தியாவுக்கு கொடுத்துட வேண்டியது தான். நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக்கு, அப்புறம் அப்புறம் கண்ணுக்கு மை, இதெல்லாம் நல்லா இருக்கும். அதில் ஏதாவது ஒன்றாவது வாங்கி சந்தியாவுக்கு கொடுத்துடணும். ஆமாம் மேக்கப் திங்ஸ் தானே, அதெல்லாம் எப்படியும் அவளோட திங்ஸ்ன்னு மேனேஜ் பண்ணிப்பா. மை வாங்கி கொடுக்கலாம். மைனா அவள் கண்ணுக்கு அழகாக இருக்கும். லிப்ஸ்டிக்லாம் கொடுத்தா வாங்குவாளான்னு தெரில, அதனால மை வாங்கி கொடுப்போம். மைனா எப்பயுமே அவள் கண்ணில் போடுவா, அதுதான் நல்ல ஐடியா. சரி ஓகே, நம்ம இவனுக்கு தெரியாமல் போவோம். மச்சான் சொல்லு மாப்பிள்ள. எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்க, நீ விளையாடிட்டு நான் அந்த வாரேன். வேலையா? உனக்கு இங்க என்ன வேலை இருக்கு? இல்ல மச்சான், அரண்மனை படத்துக்கு டிக்கெட் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். டிக்கெட் கிடைச்சுன்னு வை, நம்ம எல்லாம் போயிட்டு வந்துடலாம். வாய்ப்பே இல்லை. இப்போ எப்படி டிக்கெட் கிடைக்கும்? இப்பதானே ரிலீஸ் ஆயிருக்கு, முன்னாடியே அதெல்லாம் புக் பண்ணிருக்கணும். சரி இல்லை நான் எதுக்கும் ட்ரை பண்ணி பாக்குறேன், நீ விளையாடிட்டு இரு, நான் வாரேன். ஏ மாப்பிள்ள நில்லு, நீ விளையாடு விளையாடு, நான் இப்போ வந்துருவேன். சொல்ல சொல்ல கேட்காம எப்படி போறான் பேரு. இப்போ எப்படி அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கும்? இப்பதான் ரிலீஸே ஆயிருக்கு. இவன் தண்டமா எங்கன்னா சுத்திட்டு மறுபடியும் இங்க தான் வருவான். சரி நம்ம விளையாடுவோம். ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், அது கொடுத்ததுக்காவது எல்லா விளையாட்டும் விளையாடிடணும்.
இல்ல ஜெகன், இங்க பாருல, யார் விளையாடிட்டு இருக்கிறதுன்னு.
வாங்க வாங்க, இப்பதான் வரீங்களா நீங்க ரெண்டு பேரும்? என்ன விளையாடுறீங்களா?
இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க விளையாடுங்க, நாங்க சும்மா பாக்குறதுக்கு தான் வந்தோம்.
ஏன் உங்களுக்கு இந்த விளையாட்டுலாம் பிடிக்காதா?
பிடிக்கும் தான். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு தான் விளையாடணுமாமே. ஆயிரம் ரூபாய்க்கு எங்க போறது? அதனாலதான் நாங்க ஆடியன்ஸாவே இருந்துக்கிட்டோம்னு சும்மா எல்லாரும் விளையாடுறதையும் பார்த்துக்கிட்டே வாரோம்.
ஓ நான் என்ன தரட்டுமா விளையாடுறீங்களா?
இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், வேண்டாம், நீங்க விளையாடுங்க. நாங்க அப்படியே பார்த்து சுத்தி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
நீங்க தானே சோனியாவோட பிரதர்?
ஆமா ஆமா, நான் தான்.
நீங்க அவங்களுக்கு கூட பிறந்த பிரதரா?
இல்ல இல்ல, இவன் கூட பிறந்த அண்ணெல்லாம் கிடையாது, சும்மா சொந்தக்கார முறையில வரோம். அதுல சித்தி பையன்.
ஓ ஓகே ஓகே. நீங்க?
நானும் இவங்க ஊர்க்கார பையன்தான். நாங்கெல்லாம் ஒன்னா தான் படிச்சோம். அவளும் சோனியும் என் கூட தான் படிச்சா. நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு.
ஓ சூப்பர் சூப்பர். நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ?
ஆமா, நாங்க மூணு பேரு. அதுல ஒருத்தன் வரல. அவன் கார்த்தி எங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க வீட்ல விட மாட்டேன்ட்டாங்க போல இருக்கு. அதனால என் கூட இவன் மட்டும் வந்தான்.
ஓ ஓகே.
சரி பிரதர், நீங்க விளையாடுங்க, நாங்க வாரோம். சொல்லு சஞ்சனா. நான் இந்த பியூட்டி ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன், இதுக்கு மட்டும் நீ கொஞ்சம் பே பண்ணிடுறேன். ஆ சரி ஓகே, நான் இதை பில் போட்டு வந்துடுறேன். நீ உனக்கு வேணுங்கிறத பாரு. ஆ அவ்வளோதானே உனக்கு? ஆ எனக்கு போதும். ம் சரி அப்போ போ.
என்ன இந்த கடையில் ஒரு லைட்டு கூட போடலை, இப்படி இருட்டடைஞ்சு போய் கிடக்கு.
அட பைத்தியம், நல்லா பாரு, லைட்டெல்லாம் போட்டு தான் இருக்கு. அது ஃப்ளோர் கலர் அந்த மாதிரி பிளாக்காக இருக்கிறதுனால அப்படி தெரியுது.
ஓ, அது வேறயா?
சீ, என்ன கருமன்னு தெரியல. அவ்வளவும் ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கி. இது என்னன்னு தான் வாங்கி மூஞ்சில போடியாவளோ தெரியல.
இவ பூமாரி மைண்ட் வைஸ் நினச்சி சத்தமாக பேசாத, இங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்காவ பார்த்துக்க. யாருக்கு ஆதுலையாவது விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், மூக்கிலே குத்தி வெளியே அனுப்பிடுவாவ. நம்ம வேடிக்கை பார்க்க தானே வந்தோம், வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டே இருக்கணும்.
ஐயோ ஆமா, வாங்க வாங்க.
முக்கியமாக அந்த நெயில் பாலிஷ் லிப்ஸ்டிக்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த செக்ஷனில் போய் நம்ம பாட்டுக்கு விரல்ல அவ்வளோத்தையும் செக் பண்ணுற மாதிரி நெயில் பாலிஷ் எல்லாம் தீட்டிட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டு பார்த்துட்டு கிளம்புவோம்.
ஆமாம், அதுக்கு தானே வந்தோம். வந்த வேலையை விட்டுட்டு மற்றது என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கியே? வாங்க வாங்க, அந்த செக்ஷனுக்கு போகலாம்.
எம்மா இவ்வளோ திருந்த மண்டாளுவோம்மா, இவ்வளோ திருத்தே முடியாது.
திருத்ததுக்கு நாங்கள் என்ன பரிச்சை பேப்பரா என்ன? சின்ன பொண்ணு சொல்லு. சந்தி அவர் புலம்பிக்கிட்டே வாரா.
எப்படியோ மனசை தைரியப்படுத்திட்டு உள்ள வந்துட்டோம். எப்படி கேட்டு வாங்குறதுன்னு தெரியலையே. நமக்கு வேற ஒண்ணுக்கும் பேரு தெரியாது ஒழுங்கா. எப்படி கேட்கறது? கண்ணுக்கு மையி வாய்க்கு லிப்ஸ்டிக்னு சொல்லி கேட்கலாமோ? ச்சே, அப்படிலாம் கேட்டால் நல்லா இருக்காது.
சார் என்ன வேணும்?
ஆ சிஸ்டர், இந்த கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுவாங்கள்ல கண்ணுக்கு மை, அந்த மாதிரி இது ஏதாவது நல்ல பிராண்டடாக காட்டுங்களேன்.
பிராண்டட்னா டேஸ்ல நல்லாயிருக்கும். டேஸ்லர் பார்க்குறீங்களா?
ஆ எது நல்லா இருக்குமோ அந்த இதில் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ காஸ்ட்லியானாலும் பிரச்சனை இல்லை, நல்ல பிராண்டில் காட்டுங்க.
யாருக்கு சார்? உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கா?
ம் ஆமாம் சிஸ்டர்.
இருங்க எடுத்து தரேன். மஸ்காரா, லிப்ஸ்டிக், ஃபவுண்டேஷன் இந்த மாதிரி ஏதாவது வேணுமா சார்?
ஆ அதெல்லாம் என்னது?
எல்லாம் இந்த மாதிரி மேக்கப் திங்ஸ் தான் சார், எல்லாம் ஃபேஸுக்கு போடுறது தான்.
அப்படியா? சாரி சிஸ்டர், எனக்கு தெரியாது. நீங்கள் இப்போ சொன்னீங்களா மேக்கப் திங்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர்லாம், அதில் என்னென்னலாம் கேர்ள்ஸ் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்களோ அந்த திங்ஸ் மட்டும் கொஞ்சம் எனக்கு எடுத்து தரீங்களா? நார்மலாக ஒரு கேர்ள்ஸ் காலேஜ் போகிற கேர்ள்ஸ் மேக்கப் பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்படுமோ அந்த மாதிரி ஒரு கிட் மாதிரி கொடுத்தா போதும்.
சரி சார், கண்டிப்பாக எடுத்து தரேன்.
ஓ, இதுதான் கண்ணுக்கு மையோ? நெயில் பாலிஷ் பாட்டில் மாதிரி தான் இருக்குது. கண்ணுக்கு மை போட்டால் சந்தியா ரொம்ப அழகாக இருப்பா, அவளுக்காக தான் அந்த மை. எப்பா எவ்வளோ பியூட்டி திங்ஸு! இவ்வளோ திங்ஸை யூஸ் பண்ணாதான் கேர்ள்ஸ் அழகாக தெரிவாங்க போல இருக்கு. நமக்கு ஒரு பவுடர் போதும். கண்ணுக்கு மூக்குக்கு வாய்க்கு எப்பப்பப்பா எவ்வளவு. சரி, நம்ம இன்னைக்கு எப்படியானு சந்தியாக்கு இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துடணும். ஐயோ, அவள் வேற வாங்கலைன்னா என்ன பண்ணுறது? இந்த திங்ஸ்லாம் எப்படி நான் கொண்டு போவேன், எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன்ட்டா என்ன பண்ண? சரி, வாங்கி முத சந்தியாவுக்கு கொடுத்துருவோம். அவள் இதை வச்சுக்க முடியல அப்படின்னு சொன்னான்னா அதை சஞ்சனாட்டை வாங்கி கொடுத்துட்டு அவள் ரூமுக்கு போகும்போது கையில் கொடுத்துருவோம். அப்போனா அவள் வாங்கிக்கிடுவா.
தாங்க சார்.
என்ன சிஸ்டர் இவ்வளவு கொண்டு வரீங்க? நான் சிம்பிளாக மேக்கப் பண்ணுறதுக்கு தான் சொன்னேன், கல்யாணத்துக்கு மேக்கப் போட போல.
இது ஜஸ்ட் காலேஜுக்கு போகிறதுக்கான மேக்கப் திங்ஸ் தான் சார்.
ஓ, அதுக்கே இவ்வளோ தேவைப்படுதா?
என்ன சார் பில் போட்டுடலாமா?
ஆ பில் போடுங்க போடுங்க. ஒரு பாக்ஸில் போட்டு கிஃப்ட் மாதிரி ரேப் பண்ணி தந்துருங்க.
கிஃப்ட் நாங்கள் இங்கே ரேப் பண்ண மாட்டோம். வேணா ஒரு பாக்ஸில் போட்டு வேணா தரேன், பாக்ஸ் இருக்கும் அதில் போட்டு தரேன்.
ஆ okay sister.
சரி, எங்கள் ஃப்ரண்ட்டில் வாங்க, பில் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.
ஆ okay sister.
எப்பா இதெல்லாம் என்னது?
எல்லாம் மூஞ்சிக்கு போடுற ஐட்டம் தான், வேற என்ன?
எம்மா என் வாழ்நாளில் இவ்வளத்தையும் மொத்தமாக இங்கே தான் பார்க்குறேன்.
ஆமா சோனி, எல்லாமே எல்லா கலர்ஸ்லயும் இருக்கு. நம்மலாம் சோனி ஃபவுண்டேஷன் ஒரு கலர் ஸ்கின் கலர் ஒண்ணு தானே யூஸ் பண்ணுவோம். அங்க பாரு எல்லா கலர்லயும் இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு ஸ்கின் டோன்லேயும் வேரியேஷன் இருக்கும்ல, அதுக்காக தான்.
ஆ, இருந்தாலும் பயங்கரமாக இருக்கப்பா.
எனக்கு இதெல்லாம் மொத்தமா அடுக்கி வச்சிருக்கத பார்க்கும்போது இந்த ரேடியோ செட்டுக்காரனே இந்த ஒரு இது பாயிண்ட் இது மாத்துவாங்கல்ல, அந்த பாயிண்ட் இது இருக்கு நிறைய இருக்கும் பத்தியா, கொச்ச கொச்சன்னு அந்த மாதிரி இருக்க மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ.
ஆமா, எனக்கும் அப்படிதான் இருக்கு பூமாரி. சரி அப்படியே போங்க, வேற இதே பார்த்துட்டு நின்னா எப்படி? மற்றவங்களாம் அங்கே வருவாங்கல்ல.
ஆமா வாங்க போலாம்.
இப்போ கொஞ்சோட மூஞ்சில எடுத்து போட்டு பார்ப்போமா? சோனி ஒன்றும் தேவையில்ல, முடிக்கிட்டு போ. அங்கே சிசிடிவி கேமரா இருக்கு, தொக்கா தூக்கி கொண்டு பிடிச்சி உள்ளே வச்சிருவாவ, பார்த்துக்க. ஐயோ கேமராவா? வேண்டாம்ப்பா. சரண்யா எடுத்துட்டியா? போலாமா? ஆ முடிஞ்சது, அவ்வளோதான், போலாம். ஆமா சரண்யா, பாத்தியா கடைக்குள்ள நம்ம கூட வந்துச்சுங்களே அந்த பிள்ளைகள நம்மளே ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கு நம்ம போற இடம்லாம். பாத்தியா இல்லையா? நமக்கு எதுக்கு சஞ்சனா அதெல்லாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்க வந்திருப்பாங்களா இருக்கும். ம் வாங்கிட்டு தான் வேற வேலை பார்க்க போறாங்க. நீ வேற, நம்ம ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம், அவங்க ஏதாவது ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்களா? எதுவும் இல்லை, சும்மா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. இங்கெல்லாம் வாங்குறதுக்கு அவங்க எங்க காசு வச்சிருப்பாங்க? சரி வா, நம்ம முதல்ல இதை பில் போட்டுட்டு வாங்கிட்டு போலாம். ம் அதுவும் சரிதான், வா. கொழுப்பை பத்திய பூமாரி அந்த குட்டி சாத்தானுக்கு விய போற இடம் இல்லை, நம்ம போறோமா? மூஞ்ச வெறும் மூஞ்ச.
உண்மைதானே சோனி, அதுவே போற இடத்துக்கு தானே நம்மளும் வந்தோம்.
ஆமா பே, நம்ம வேற பியூட்டி ப்ராடக்ட்ஸ் இருக்க கடைக்கு போயிருக்கணும், இந்த கடைக்குள்ள வந்திருக்க கூடாது. அதான் இங்கேயே நிறைய கடை இருக்கு இந்த மாதிரி, அந்த கடைக்கு போயிருந்திருக்கணும்.
ஆமா அப்படி பண்ணியிருந்துக்கலாமே. நம்மளும் இதுவே போற இடத்துக்கே நம்மளும் வந்துட்டோம்.
சரி விடுங்க, அந்த குட்டி சாத்தான் சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க.
ஆமா பே, வாங்க போலாம். ஆமா இவ அப்பயும் பணக்காரன், இவ வாங்குறா, நமக்கு அப்படியா?
அவ்வளவுதான், ஃப்ரீயா விடு.
ஏய் ஃப்ரீயா ஓடு ஃப்ரீயா ஓடு ஃப்ரீயா ஓடு மாமே, வாழ்க்கைக்கு இல்லை கேரண்டி, கனவுக்கு இல்லை வாரண்டி.
ஒன்னு ரெண்டு மூணு இன்னும் எண்ணுறதுக்குள்ள உன் நெத்தியில ஒத்த ரூபா ஒட்டிருவாமல்ல.
இன்னைக்கு தான் என்ன வருமோ அது மட்டும்தான் உனக்கு சொந்தம்.
நாளைக்கு தான் என்ன வருமோ அது யாருக்கு தான் என்ன தெரியும்.
வேணாண்டா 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 வேணாண்டா, நாளை நம்பி வாழ வேணாண்டா தம்பியே.
நீங்க இப்படி பைத்தியங்கனங்க கடையிலே ஆடிக்கிட்டு நில்லுங்க, அடிச்சு வெளியே துரத்துவாவ. எப்ப பூமாரி வா, நம்ம வெளியே ஓடிடுவோம்.
ஆமா சந்தியா, வா வா, நம்ம முத போயிருவோம். இந்த கடையில பூரா பைத்தியங்களா இருக்குன்னு அடிச்சு வெளிய பத்த போறாவ.
இன்னும் கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லி போனவங்கள இன்னும் காணுமே. சரசு எதுக்கும் ஒரு ஃபோன் பண்ணி பாரா. இருங்கக்கா, வந்தா ஃபோன் பண்ணி பார்க்கேன்.